அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் மகர ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மகரம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உத்திராடம் பாதம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் அவிட்டம் பாதம் ஒன்று இரண்டு ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் மகர ராசி. இந்த மகர ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும், தைரிய வீரியஸ்தனத்தில் ராகு, சுகஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய், பஞ்சமஸ்தனத்தில் குரு, ரணருண ரோகஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன், களத்திரஸ்தனத்தில் புதன், பாக்கியஸ்தனத்தில் கேது என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் அனுகூலமாகவும் அதிர்ஷ்டமானதாகவும் இருக்கும். கடந்த மாதங்களை விட இனி வரும் மாதங்கள் பெரும்பாலும் மகர ராசிக்கு யோகமானதாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். திருமணமானவர்கள் இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். தனிப்பட்ட வாழ்க்கை மேம்படும். உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து அன்பும் ஆதரவும் பெருகும். அவரால் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். முயற்சிகள் கைகூடும். பணத்தை பற்றி எந்த கவலையும் இருக்காது. உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். வங்கி இருப்பு தொகையும் அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது. அற்புதமான பலன்களை தரும் குரு பெயர்ச்சி மற்றும் குருவின் பார்வை தொட்டதெல்லாம் துலங்கும் அமைப்பையும் கொடுக்கிறது. காதலிப்பவர்கள் திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். திருமண யோகமும் மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கின்றது. செலவுகளை மட்டும் கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டும். அலட்சிய போக்கையும் தவிர்க்க வேண்டும். சனி பகவான் வக்ரம் அடைவது ஒரு சில விஷயங்களில் உங்களை லேசாக தடுமாற வைக்கலாம் அல்லது தாமதங்களை ஏற்படுத்தலாம். பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்கள். மேலும் எல்லா தொழில், வேலை, வணிகம் என்று பல விதங்களிலுமே சாதகமான பலன்களை கொடுக்கும். வேலை மாற்றம் விரும்புபவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இடம் மாறும் வாய்ப்பும் இருக்கிறது. தொழில் வியாபாரம் என்று நல்ல வருமானம் இருக்கும். இருப்பினும் பெரிய முதலீடு அல்லது தொழிலில் அகலக்கால் வைப்பதையும் தவிர்க்க வேண்டும். வரக்கூடிய வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களானது மிகவும் சாதகமாகவே அமைந்திருக்கின்றன. பணியிடத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். செல்வம் சேரவும் வாய்ப்பு இருக்கிறது. உங்களின் சுகபோகங்களும் அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் லாபம் உண்டாகும். சிறிய முயற்சி செய்தாலும் பெரிய லாபம் கிடைக்கும் என்பதால் சற்று கடினமான முயற்சி செய்வதும் பெரிய அளவில் நல்ல பலன்களை கொடுக்கும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் தேவையற்ற பயணங்கள் மேற்கொள்ளவும் நேரிடும்.
எந்த ஒரு செயலையும் வேகமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணப்புழக்கமும் அதிகரிக்கும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் உற்சாகம் குடிக்கொள்ளும். குடும்பத்தில் உள்ள பெண்களின் ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சி நிலவும். எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். சகோதரிகளால் பொன் பொருள் சேரும். விருந்து விழா என சென்று வருவீர்கள். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் ஏற்படும். பழுதான வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீர்கள். மாத முற்பகுதியில் சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். மாத பிற்பகுதியில் சகோதர வகையில் அலைச்சலும் செலவுகளுமே மிஞ்சும். கணவன் மனைவிக்கிடையே மாத பிற்பகுதியில் வீண் பிரச்சனைகளை ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவதும் நல்லது. அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பதவி உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. கோரி கோரிக்கைகள் எளிதில் நிறைவேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். உங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் செய்யுங்கள். அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது நல்லது. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி நிதி உதவி எளிதாக கிடைக்கும். பங்கு வர்த்தகம் நல்ல லாபத்தை கொடுக்கும். பொருளாதார வளம் மேம்படும். எதிரிகளின் இடையூறுகளை முறியடிக்கும் ஆற்றலையும் பெறுவீர்கள். பெண்கள் குடும்பத்தினரின் நன்மதிப்பையும் பெறுவார்கள். உங்கள் குடும்பத்தின் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். சுயதொழில் செய்கின்ற பெண்களுக்கு வங்கி கடனுதவி எளிதாக கிடைத்துவிடும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தனஸ்தானத்தில் பாத சனியாக சஞ்சரித்த உங்கள் ராசிநாதன் வக்கிரமடைந்து இருப்பதால் குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். பணவரவு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலையும் உண்டாகும். குரு பகவானால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இதுவரை உங்களுக்கு இருந்த சங்கடம் விலகும். குலதெய்வ அருளும் உண்டாகும். தொழில் வியாபாரம் லாபம் அடையும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். பணியில் இருப்பவரின் கோரிக்கைகளும் நிறைவேறும். புதிய தொழில் தொடங்க வெளிநாடு செல்ல எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். முயற்சி இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் செயல்கள் யாவும் வெற்றியாகும். எதிர்பார்த்த முன்னேற்றத்தை இந்த காலத்தில் அடைவீர்கள். வெளிநாட்டு முயற்சி லாபத்தை ஏற்படுத்தும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். பாக்கியஸ்தானத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் தெய்வ வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வரவேண்டிய பணமும் வரும். பெரியோரின் ஆதரவு உண்டாகி நினைத்ததை சாதிக்கும் மாதமாக இருக்கும். பதவி பொறுப்பு என்று உங்கள் நிலையை உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் ஆறு, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, ஆகஸ்ட் எட்டு மற்றும் பத்து.
மேலும் திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு யோகக்காரகன் ராகு நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். தைரியமாக செயல்பட வைத்து மற்றவர்களால் முடிக்க முடியாத வேலைகளையும் முடிக்க வைப்பார். உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிப்பார். நினைத்து பார்க்க முடியாத இடத்திற்கு உங்களை உயர்த்துவார். வெளிநாட்டு முயற்சிகளையும் வெற்றியாக்குவார். ஒரு சிலருக்கு அடிக்கடி விமான பயணத்தையும் ஏற்படுத்துவார். குரு பகவான் உங்கள் கனவுகளை நனவாக்குவார். வெளியிட செல்வாக்கை பன்மடங்காக உயர்த்துவார். பட்டம், பதவி, புகழ் என்று உங்களை அனைத்துமே தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையை ஏற்படும். பிள்ளைகளால் ஏற்பட்ட கவலைகளும் நீங்கும். திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரன் வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு ஊர் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். பணம் பல வழிகளிலுமே வரும். கடன் அடைபடும். அருகில் உள்ள கோவில்களில் நீங்களே முன்னின்று திருப்பணிகளையும் நடத்துவீர்கள். தொழில் வியாபாரம் விருத்தியாகும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஒரு சிலர் மேற்கல்விக்காக வெளிநாடு, வெளிமாநிலம் என செல்வீர்கள். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் ஆறு மற்றும் ஏழு, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, ஆகஸ்ட் இரண்டு, எட்டு மற்றும் பதினொன்று. அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் முயற்சிகளில் வேகம் இருக்கும் என்றாலும் நிதானித்து செயல்படுவது நல்லது. பூர்வீக சொத்துக்களில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதில் அவசரப்பட வேண்டாம். குரு பகவானும் அங்கேயே இணைந்து இருப்பதால் எல்லாமே நன்மையில் முடியும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தலைக்கு வருவது தலைப்பாகையோடு போனது போலவே உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போகும். தடைகளை எல்லாம் தாண்டி நினைத்ததை சாதிக்க முடியும். வாழ்க்கையில் இருந்த நெருக்கடி, உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் முழுமையாக விலகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வரும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நல்ல தகவல் வரும். திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரன் வரும். புதிய சொத்து சேரும். கோவில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான கனவும் நனவாகும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை விலகும். விஐபிகளின் ஆதரவு இந்த காலத்தில் கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் நினைத்தவற்றை எல்லாம் செய்து கொள்வீர்கள். எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு உயரும். பலவிதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் ஏழு, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் எட்டு மற்றும் ஒன்பது. மேலும் மகர ராசிக்காரர்கள் செலவுகளை மட்டும் கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டும். அலட்சிய போக்கையும் தவிர்க்க வேண்டும். சனி பகவான் வக்ரமடைவது உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் லேசாக தடுமாற வைக்கலாம் அல்லது தாமதங்களையும் ஏற்படுத்தலாம்.
பணத்தை சேமிக்க முயற்சி செய்ய வேண்டும். வேலை மாற்றம் விரும்புபவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இடமாறும் வாய்ப்பும் இருக்கிறது. தொழில் வியாபாரம் என்று நல்ல வருமானமும் இருக்கும். இருப்பினும் பெரிய முதலீடு அல்லது தொழிலில் அகலக்கால் வைப்பதையும் தவிர்க்க வேண்டும். வரக்கூடிய வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் பரிகாரமாக வெள்ளிக்கிழமையன்று ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்து வருவதும், சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து வழிபடுவதும் நன்மையை தரும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.